ஓம் சாந்தி. மகாபாரத கதையில நடந்த ஒரு நிகழ்வை நாம் இங்க நினைவுல எடுத்துக்கலாம். குரு துரோணாச்சாரியார் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் ஆசிரியராக இருந்து பல கலைகளை கற்றுக் கொடுக்கிறார். அதிலும் குறிப்பாக வில் வித்தைய மிக சிறந்த முறையில கற்றுக் கொடுத்தார். இதுல மாணவர்கள் எந்த அளவுக்கு தேர்ச்சி அடைஞ்சிருக்காருங்கிறக்காக ஒரு போட்டி வைக்கிறார். மிக பழமையான உயர்ந்த ஆலமரத்தினுடைய ஒரு கிளையில பறவை ஒன்று அமர்ந்திருந்தது. அந்த பறவையினுடைய கண்ணை குறிவைத்து அம்பு எய்யணும். இதுதான் குரு துரோணாச்சாரியார் அனைவருக்கும் கொடுத்த ஒரு போட்டி. இதுல முதலாவதாக தர்மனை கூப்பிடுறாரு. தர்மா, இந்த மரக்கிளையில் அமர்ந்திருக்கக்கூடிய பறவையினுடைய கண்களை குறிவைத்து நீ அம்ப விடணும். உன்னோட பயிற்சியை இப்ப நான் சோதனை பண்ணி பார்க்கிறேன். சரி குருவே, நான் விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்பு விட தயாராகும் போது குரு கேட்பாரு, தர்மா, அந்த மரம் உன் கண்ணில் தெரியுதா அப்படின்னு கேட்ட உடனே, குருவே ரொம்ப நல்லா தெரியுதே மரம். மரத்தில் இருக்கிற கிளை தெரியுதா? தெரியுது குருவே. அந்த கிளையில் அமர்ந்திருக்கக்கூடிய பறவை தெரியுதா? தெரியுது குருவே. அப்ப நீ அம்ப வச்சிரு, நீ விட முடியாது அப்படின்னு சொல்லுவார். உடனே தர்மருக்கு ரொம்ப யோசனையா இருக்கும், ஏன் நம்மளால விட முடியாது, அவ்வளவும் நம்ம கண்ணுக்கு தெரியுது தானே. யோசனையோட அம்ப கீழே வச்சுட்டு போயிடுவார். அடுத்து துரியோதனனை கூப்பிடுவார். துரியோதனா, நீ அந்த பறவையோட கண்ணை குறிவைத்து அம்ப விடணும். சரி குருவே. அதுக்கு முன்னால நீ எதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியுதுன்னு தெளிவா குரு கிட்ட கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும்னு சொல்றார். துரியோதனனும் சரின்னு சொல்லிட்டு குரு கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல ஆரம்பிக்கிறார். மரம் தெரியுதா கேட்ட உடனே தர்மன் தெரியுதுன்னு சொன்னதுனால அது தவறா போயிடுது, நம்ம இன்னும் கூடுதலாக விரிவா சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு துரியோதனன் சொல்லுவாரு, குருவே, மிகப்பெரிய விருட்சம் மிக தெளிவா என் கண்ணுல தெரியுது. அப்படியா? அடுத்து அந்த மரத்துல இருக்கக்கூடிய கிளை தெரியுதா? தெரியுது குருவே. அவ்வளோ பெரிய கிளையில ஒரு பறவை அமர்ந்திருக்குது, அந்த பறவையும் என் கண்ணுக்கு தெரியுது.
அவ்வளோ பெரிய பறவையாகவும் இருக்கு குருவே. உடனே குரு சொல்றாரு, துரியோதனா நீயும் அம்ப கீழே வச்சிரு, உன்னாலையும் விட முடியாது. இப்படி ஒவ்வொருத்தரையா கூப்பிடுறாரு. அவர் கேட்கிற கேள்விக்கெல்லாம் தெரியுது தெரியுதுங்கிற பதில கொடுக்குறாங்க. அடுத்து அர்ஜுனனுடைய டேர்ன் வருது. அர்ஜுனன் கிட்ட குரு கேட்கிறாரு. அம்ப கையில எடுத்துட்டாரு, விட ரெடியாகிறாரு. குரு கேட்கிறாரு, அர்ஜுனா பறவை அமர்ந்திருக்கக்கூடிய மரம் தெரியுதா? அர்ஜுனன் சொல்றாரு, குருவே தெரியவில்லை. உடனே இந்த துரியோதனனுக்கு பலத்த ஒரு சிரிப்பு வருது. அவ்வளவும் தெரியுதுன்னு சொன்ன எங்களாலேயே அம்ப விட முடியல, மரமே தெரியலேன்னு சொல்லிட்டான். இந்த அர்ஜுனன் எங்க போய் அம்ப விட போறான், சரி பாப்போம் அப்படின்னு யோசிக்கிறாரு. குரு அடுத்த கேள்வி கேட்கிறாரு, அர்ஜுனா அந்த கிளை தெரியுதா? பறவை அமர்ந்திருக்கக்கூடிய கிளை தெரியுதா? தெரியல குருவே. அடுத்த ஒரு கேள்வி கேட்கிறாரு, அந்த பறவையாவது தெரியுதா அர்ஜுனா? தெரியல குருவே. இன்னும் சிரிப்பு வருது துரியோதனனுக்கும் மற்றவர்களுக்கும். பறவையே கண்ணுக்கு தெரியல அப்படின்னா எப்படி இவனால அம்ப விட முடியும்? ஆனா இங்க குரு அர்ஜுனனை நோக்கி அடுத்த ஒரு கேள்வியை கேட்பாரு. அர்ஜுனா, அந்த பறவையினுடைய கண்கள் தெரிகின்றதா? ஆம் குருவே, கண்கள் தெளிவாக தெரிகின்றது. உடனே குரு சொல்லுவாரு, விடு அம்பை. அர்ஜுனன் அம்பை விட்ட உடனேயே மிக சரியாக அந்த பறவையினுடைய கண்களை குறிப்பார்த்து அடிச்சிருக்கும். இந்த கதையிலிருந்து நம்ம எந்த ஒரு உண்மையை புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நாம் அனைவருக்கும் ஒரு லட்சியம் இருக்கும். அந்த லட்சியத்தை நோக்கி போகக்கூடிய நேரத்துல சைட்ல பல விஷயங்கள் நம்ம கண்ணுக்கு தெரியும். அனைத்தையுமே பார்த்துட்டு அதுல கவன சிதறலோடு இருக்கும்போது நாம் அடையக்கூடிய லட்சியத்தை முழுமையாக போய் சேரவே முடியறதில்லை. அதுக்காக நம்ம என்ன சொல்றோம்னா, நானும் கடுமையாக முயற்சி செய்தேன், எல்லா விதத்திலும் கஷ்டப்பட்டேன், ஆனா நான் ஆசைப்பட்ட மாதிரி இது நடக்கவே இல்லை, என்ன பண்றது அப்படின்னு சலிச்சுக்கிறோம். ஆனா நம்மளோட இலக்கு எது, முழுமையாக அதுல ஃபோக்கஸ் பண்ணும்போது வெற்றிங்கிறது நம்ம கையில அவசியம் வந்தே தீரும் என்பதை இந்த கதையின் மூலமாக இந்த உண்மையை நாம் உணர்ந்து கொள்ளுவோம். ஓம் சாந்தி.